இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
அடுத்து வரும் மாதங்களில் வெப்பத்தின் தாக்கம் வழக்கத்தை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோடை காலத்தில் ஏற்படும் நோய்களை சமாளிப்பது குறித்து புதுச்சேரி பொதுமக்களுக்கு சுகாதாரத்துறை செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வெயிலால் வேர்க்குரு, வெப்ப சோர்வு, வெப்ப பக்கவாதம், வெப்ப வீக்கம், கால்கள், கணுக்காட்கள் மற்றும் கைகளில் லேசான வீக்கம், வெப்ப பிடிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும், மேலும் வயதானவர்களில் உட்கார்ந்த அல்லது படுத்திருந்த நிலையில் இருந்து எழும்பொழுது தலை சுற்றலோடு மயக்கம் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாகவும், இந்த அறிகுறிகளோடு தலைவலி, குமட்டல், வாந்தி, உடல்நலக்குறைவு, தலை சுற்றல் மற்றும் தசைப்பிடிப்பு ஏற்படும். எனவே அடுத்து வரும் மாதங்களில் வெப்பம் வழக்கத்தை விட அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க பொதுமக்கள் அதிக அளவில் நீர் பருக வேண்டும் என்றும், மோர், எலுமிச்சை சாறு இவற்றுடன் சிறிது உப்பு கலந்து குடிக்க வேண்டும் அல்லது இளநீர் பருக வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாய்வழி நீர் சத்து கரைசல், அதாவது ORS நீரில் கலந்து குடிக்க வேண்டும் என்றும், நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக பாதிப்புள்ளவர்கள் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி ORS எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் தளர்வான மெல்லிய பருத்தி ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும், கம்பளிகளை போர்த்திக் கொள்வதை தவிர்க்க வேண்டும், வெயிலில் செல்லும்போது குடை, தொப்பி, குளிரூட்டும் கண் கண்ணாடி அணிவது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் குழந்தைகளை வெயிலில் அழைத்து செல்லும்போது அதிக அளவில் தண்ணீர் குடிக்க வைக்க வேண்டும் என்றும், வெப்பம் அதிகமாக இருக்கும் நண்பகல் 12 மணி முதல் 3 மணி வரை வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கோடை காலத்தில் ஏற்படும் நோய்களை சமாளிக்கவும் அவற்றுக்கு உரிய சிகிச்சை அளிக்கவும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போதிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு தேவையான மருந்துகள் கையிருப்பில் உள்ளது, படுக்கைகள் தயார் நிலையில் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக வெப்பத்தால் உருவாகும் அயற்சி மற்றும் பக்கவாதத்தை தடுத்து பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.